நான் எவ்வளவு பெரிய பப்ஜி பிளேயர், எவ்வளவு பெரிய ஸ்னைப்பர்னு நீங்க பாப்பீங்க.
ஆடி ஆ- ஆடி தேரா.
அவளுக்கு சந்தோஷம் தாங்கலே. காதை கீதை பிடிச்சி விட்டுறோம்.
ஹாய், ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ என்னன்னா வந்து டைகர் பார்க்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக நான் ரூமுக்கே போகலை. நாங்கள் ரூமுக்கு போயிட்டு தான் ரிஃப்ரெஷ் ஆக வேண்டியிருக்குன்னு நினச்சோம். பட் டைகர் பார்க்லேயே வந்து லைட்டாக வந்து ரெஃப்ரெஷ் ஆகி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால லைட் டைகர் டைகர் ஜஸ்ட் ஒரு டைகர் இல்லை டாக் நெட்டு டிஷர்ட்டை மட்டும் மாற்றிட்டு ஆக்சுவலாக டைகர் பார்க்குக்குள்ளே கூட்டு போகிறாங்க. எப்படி இருக்குன்னே தெரியல, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ டைகர் கூட நிறைய ஃபோட்டோ எடுக்க போகிறோம், சைரா கூட ஃபோட்டோ எடுக்க போகிறோம். பட் சைராக்கு பாருங்க, சைராக்கு வந்து ட்ரெஸ்ஸே இன்னும் சேஞ்ச் பண்ணலை. என்னன்னா எனிதான் ரூம் போகணும், ஒரு ரெண்டு மணி மூணு மணி தான் ரூம் போகணும். ஸோ நாங்கள் மூணு பேரை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டோம்.
பேசிக்கிட்டே இருக்கான், பின்னாடி அந்த வியூ காட்டிக்கிட்டே பேசு.
ராகுல் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ டைகர் பார்க் உள்ளே பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்னு.
இது இதோட அதுல வீடியோ நல்லா விழுந்துருக்கு.
தடை கொடுக்க பாருங்க.
ஆக்சுவலாக டைகர் பார்க்குக்குள்ள வந்துட்டோம். இங்கே பாருங்க, டைகர் பாருங்க. ஆ, இது லயனா? இது என்ன போல? ஏ போங்க, பஸ் வரவா போங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். அனுப்பு அனுப்பு அனுப்பு. Phone phone photo phone வேற here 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 this this one this one. ஏய் பாருங்க, எவ்வளோ பெரிய எவ்வளோ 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 பெரிய டயர்கள் பாருங்க.
அங்க போன கேமரா இருக்கு.
அனு, நான் தடை ஒன்றும் செய்யாது.
ஒன்னாகல.
தெரியல, நேரம் வச்சிருக்குல்ல.
சிரிக்காம
சரி,
இல்ல, எத்தனை போட்டோ எடுக்கான்னு பாரு ராகுல். போட்டோ எடு. இல்ல இல்ல இல்ல
டானி போ, டானி போ போ போ.
மாப்பிள்ள, என்ன போட்டோ ரொம்ப
அனுமலை புடி, அனுமலை புடி. நான் நான் போய் கூட்டுங்க.
நீ சத்தம் போட்டு
இல்லை டேனி இப்படி பயப்படுற? கிட்ட போனவன செய்யல. வாவ்.
அந்த சைடு போலாமா?
ஆ okay தோடா தோடா brother brother Danny
என்ன கை கால்லாம் நடுங்குது நமக்கு.
done நானே done.
Side
Baby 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 here
hello இல்ல
baby no
ஆக்சுவலா இப்போ நம்ம ராகுல் தான் போறாரு. அவர் மயிலாடியிலே பல புலிகளை அடக்குனவர். இதெல்லாம் அவருக்கு சின்ன விஷயம்.
ah
ராகுல் தடவும் போது வேற எங்கேயும் தடவிட்டுறாத. அடுத்தபடியாக சுபின் சார் இருக்காப்ல. இவர் தான் போட்டோகிராஃபரு. ஆல்ரெடி நீ எலும்பு மாதிரி தான் இருக்க. எங்க பாரு, எங்க பாரு, கையெல்லாம் நடுக்குது மாப்பிள்ள எனக்கு என்ன. ஓகே முடிஞ்சிருச்சு. எனக்கு அந்த கையாட்டம் இன்னும் நிக்கல அப்ப போனதுல இருந்து.
செம்மையா இருக்குப்பா. ஐயோ போன் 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 எங்க வேற மாதிரி வேற மாதிரி.
இதுக்கு அடுத்து ஃபோர் ஹண்ட்ரட் பாட்டு.
அடுத்தல வந்து போட வரேன். சார் இங்க பாருங்க, லயனை பாருங்க. சி வாவ், செம ஃபீல்ப்பா உண்மையாவே. வேற மாதிரி ஃபீல், செமையா இருந்துச்சு உண்மையாவே.
உதறிடுச்சு.
வா அனு பயந்து பயந்து
என்ன இதுல காமெடி பீஸ் நான் தான் இதுல.
ஏன் நான் எவ்வளவு ஃபர்ஸ்ட்
அடுத்தடுத்தால செமையா எடுக்கிறோம், வேற மாதிரி இருக்கு.
நான் எனக்கு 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 இதுக்கு எத்தனை எவ்வளவு தூரம் பாரு.
நான் எப்படி
சரி அங்க பாரு, டைகர் பாரு, டைகர் பாரு.
அதான் என்கிட்ட வருது.
அதான் டைகர் டைகர்
ஃபீமேல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
ஓ டைகர் என்னமா இருக்குப்பா.
ரெண்டாயிரத்தி இருபது இல்லை உன் பிள்ளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு இருபது
இங்க எங்க இருக்கு
ஒண்ணுதான்.
உள்ள இருக்கு.
டைகர்?
இது ஆம்பளை பிள்ளை, இவன் வரமாட்டாங்க. முறைக்கிற பேரு
ஆ எஸ்
ஜீரோ பாயிண்ட்
Number three,
சி பாருங்க எவ்வளோ புலி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. இது ஒரு கேம் வச்சிருக்காங்க. எப்படின்னா என்ன இருக்கா கன் ஷூட். இப்படி காசு கொடுத்து கரெக்டாக மேலே அந்த கோடுது பார்த்தீங்களா, கரெக்டாக அதில் சுட்டிங்கன்னா அதுக்கு உள்ள இருக்க சிக்கன் வந்து கீழே விழும். அது கீழே விழுந்துச்சுன்னா அந்த சிக்கனை வந்து இந்த டைகர் வந்து சாப்பிடும். செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க உண்மையாகவே, வேற மாதிரி இருந்துச்சு. டைகர் டைகர் சைரா பாரு, டைகர் பாரு. ஸோ இப்போ என்னன்னா நான் சொன்னேன்ல, அதே அந்த சிக்கனை வந்து நம்ம நண்பர்கள் வந்து சுட போகிறாங்க. யாரெல்லாம்னா டேனி, ராகுல். ஸோ ஆக்சுவலாக தீவிரமான பப்ஜி பிளேயரு, அவர் வந்து அதை சுட போகிறாரு.
பாத்துக்க, நான் எவ்வளவு பெரிய பப்ஜி பிளேயர், எவ்வளவு பெரிய ஸ்னைப்பர்னு நீ பாப்பீங்க.
ஸோ ஆக்சுவலாக பப்ஜி பிளேயரை பாருங்க.
இல்லை, நீ புலிக்கு குறி வைக்கிற. சுடு மாப்ள, நவுத்து மாப்ள,
நண்பை நண்பை எப்படி சுடுறான்னு மட்டும் பாருங்க.
நவுத்து மாப்ள, மாப்ள மாப்ள.
ஆடி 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 நேரா நேரா ராகுல் ரா ஐயோ
டேய் ராகுல், ராகுல் வேற லெவலு.
ராகுல் அடிச்சுட்டே இருக்கா. அடுத்தல டேனி,
நாங்க பப்ஜி பிளேயர்லாம் கிடையாது. நாங்க வீட்டுல தோசை மட்டும் தான் சுடுவோம்.
அடுத்தல டேனி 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 ஒன்னும் அடிக்க மாட்டான். அடில டேனி, அடில டேனி, ஆ போடு.
ஓப்பாரு
டேனி எனக்கு எனக்கு கடைசி ஒரு இதுதான், சும்மா ஒரு சீன் போடுது. இல்ல இல்ல டேனி பயங்கரமா அடிக்கிறியா.
ஓ, இவ்வளவு நாளும் தோசை தான் சுட்டிருக்கேன் வீட்டுல.
இது இது எப்படில
முதல் டைமா எதையோ அது அடி, அது அடி.
அண்ணா இருக்கு, அண்ணா இருக்கு. அதை
இல்ல அணுவை நினைச்சு ரெண்டு காட்டு காட்டு கரெக்டா விழுகும்.
இல்ல பொறுமையா எத்தனைங்க. என்னாச்சுமா?
சைரா என்னது சைரா சைரா புலியுங்க, சைரா புலியுங்க, சைரா டைகருங்க, சைரா டைகருங்க, சைராமா சைரா அப்பா பாரு டைகருங்க டைகருங்க.
என்னாச்சு?
பயப்பட, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இவனே விட்டுச்சுன்னா நம்மளும் விட்டுரும். ஆனா இருந்தாலும் அது யோசிக்கும், டெய்லியும் வெள்ளை கறி பார்க்கணும், கருத்த கறி வந்திருக்கு, கடி கடிச்சு பார்ப்போம்னு கடிச்சு பார்க்கறது கடிச்சிடும்.
ஓ, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ராகுலால அவங்க கம்பெனிக்கு கொஞ்சம் நஷ்டம். பதினஞ்சு குண்டுல எட்டனா அடிச்சு நவுத்திட்டான். எட்டு கிலோ கறி போயிருச்சுங்க.
உண்மையாவே டைகர் பார்க் வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க உண்மையா. ஐயோ என்ன சொல்லனே தெரியல. சைரா அவ்வளோ சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு வந்து அந்த வீடியோ போட்டு போட்டு காட்டே இருக்கிறேன். அவ கூட அந்த என்ன சொல்றது டைகர் கூட இருந்து எடுத்த வீடியோ, அப்புறம் அந்த குட்டி டைகருக்கு அந்த பால் குட்டின வீடியோ, அதெல்லாம் பயங்கரமா சைரா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றா. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக தாய்லாந்தை வந்து ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண இதே அந்த டைகர் பார்க் தான். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாவே செம்மையா இருந்துச்சு, செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு. உண்மையாக சொல்ல போனால் செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். அகைன் அடுத்த சீரீஸில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.